வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து முப்பத்தொன்றாம் அத்தியாயம். கலை சொற்களும் கருத்து புரிதலும். புலனூடகம், மொழி ஊடகம் மற்றும் கருவி ஊடகம் ஆகிய இம்மூன்றும் மானுடத்தின் புரிதல்களுக்கு மகத்தான தேவைகளாகும். இவை வெற்றிகரமாக இயங்குவதற்கு ஒலி மற்றும் ஒலி அலைகள் அடிப்படையான ஊடகங்களாகும். அவற்றை அலை ஊடகம் என அறியலாம். அலை ஊடகங்களான ஒலி மற்றும் ஒளி ஆகியவற்றினூடாகவே மொழி ஊடகம் இயங்குகிறது. ஊடகங்களில் மொழியே அனைத்துக்கும் முதன்மையான ஒன்றாக அமைகிறது. புலன்களும் கருவிகளும் ஒளி ஒளி அலைகளும் மொழிகளை ஏந்தும் ஊடகங்களாகும். மொழி உற்பத்தியாவதும், மொழி பொருளை சுமந்திருப்பதும், மொழி கடந்து செல்வதும், மொழி பரவுவதும் புலன்கள், அலைகள் மற்றும் கருவிகள் ஆகியவற்றினூடாகவே நிகழ்கின்றன. இவை புரிதல்களுக்கான மொழிக்குரிய ஊடகங்களாகவே பயன்படுகின்றன. மனிதனின் புரிதல்களுக்கு மொழியே முதன்மையானது என்பதனால் மொழிக்காகவே புலன்களின் இயக்கம், மொழிக்காகவே அலைகளின் வேகம், மொழிக்காகவே கருவிகளின் தொழில்நுட்பம் என இயங்குவதாக அமைகின்றன. அத்தகைய மொழி தொடர்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் போதிய திறனிருந்தால் மட்டுமே அவனால் ஒன்றை மிக எளிதாகவும் வேகமாகவும் புரிந்து கொள்ளவும் புரிய வைக்கவும் இயலும். தாய்மொழியானாலும் பிற மொழியானாலும் எந்த அளவுக்கு ஒருவன் மொழி வளம் பெற்றிருக்கிறான் என்பதை பொறுத்தே அவனது புரிதல் திறன் அமையும். மொழித்திறன் அனைத்து வகை திறன்களையும் பெருக்கும். மொழி வளம் அனைத்து வகை வளங்களையும் சேர்க்கும். மக்கள் தொடர்பையும் மக்கள் தொடர்பான உறவையும் உருவாக்கி கொள்ளவும் வலுவாக்கி கொள்ளவும் அம்மக்களின் மொழியோடு உள்ள தொடர்பையும் உறவையும் பொறுத்தே இயலும். எத்தகைய மக்களை அமைப்பாக்குதல் வேண்டுமோ அத்தகைய மக்களின் மொழியில் போதிய ஈடுபாடும் ஆற்றலும் அமைப்பாக்க பணியில் உள்ளோருக்கு இன்றியமையாத தேவைகளாகும். மக்களுக்கு தொடர்பில்லாத பிற மொழிகளில் எவ்வளவு ஆற்றல் இருந்தாலும் அது அமைப்பாக்குவதற்குரிய மக்களுடன் உள்ள உறவை வலுப்படுத்தாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகளை கற்பது அறிவையும் ஆளுமையையும் பெருக்கும். புரிந்து கொள்வதும் புரிய வைப்பதும் தான் ஆளுமைக்குரிய அடிப்படையாகும். பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்வதும் அம்மொழிகளில் பேசவும் எழுதவும் போன்ற ஆற்றல்களை வளர்த்து கொள்வதும் ஒருவரின் ஆளுமையை வலுப்படுத்தும். அதே வேளையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகளை பேசுவதும் எழுதுவதும் போன்ற திறன்கள் மட்டுமே அத்தகைய ஆளுமைக்கு போதுமானதாக அமையும் என்று கருதிவிட முடியாது. எந்த மொழியாயிருந்தாலும் எத்தனை மொழிகளாக இருந்தாலும் அந்த மொழியில் அல்லது அம்மொழிகளில் எவ்வளவு சொல்வளத்தை பெற்றிருக்கிறான் என்பதை பொறுத்தே ஒருவரின் மொழி ஆளுமையும் பிற ஆளுமையும் அமையும்.
ஒரே மொழியானாலும் தாய்மொழியானாலும் அம்மொழி ஒரே வகையான சொற்களையும் ஒரே வகையான பொருள்களையும் ஒரே வகையான உச்சரிப்புகளையும் கொண்டிருப்பதில்லை. வாழிடம், உழைப்பு, பண்பாடு ஆகியவற்றை பொறுத்து அவரவரின் சொல்லாடல்கள் அமையும். வாழும் பகுதி, வசிக்கும் ஊடு, வழிபடும் கடவுள், பின்பற்றும் மதம், பிறந்த சாதி, செய்யும் தொழில், கடைபிடிக்கும் உணவு பழக்கம், கையாளும் பொருளாதாரம், உடுத்தும் உடைகள், தொடர்பு கொள்ளும் உறவுகள், பழகும் நட்பு, கற்றுக்கொள்ளும் பிற மொழிகள், படிக்கும் புத்தகங்கள், மகிழும் பொழுதுபோக்குகள், பயிற்சி கொள்ளும் கலைகள், பயன்படுத்தும் பொருள்கள் போன்ற பல்வேறு கூறுகளை பொறுத்து ஒவ்வொருவரின் சொல்வளமும் சொல்லாடல்களும் அவற்றுக்குரிய பொருள் மற்றும் உச்சரிப்பு முறைகளும் அமையும். அத்தகைய சொல்வளமும் சொல்லாடல்களும் கொண்டவர்களிடையே மட்டும்தான் இலகுவான புரிதலும் புரிய வைத்தலும் நிகழும். அமைப்பாதல் நடவடிக்கையில் மக்களின் மொழியும் அவற்றை கையாளும் திறனும் தலையாய பங்கு வகிக்கிறது. மக்களோடு பழகுவதும் மக்களோடு வாழ்வதும் மக்களோடு இயங்குவதும் போன்ற நடவடிக்கைகளின் மூலமே மக்களிடம் புழங்கும் சொற்களையும் மக்கள் சொல்லாடும் முறைகளையும் கற்றுக்கொள்ளவும் கையாளவும் இயலும். மக்களின் பேச்சு மொழியையும் குறியீட்டு மொழியையும் மக்களிடமிருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும். எழுத்து மொழி அல்லது இலக்கிய மொழியிலிருந்து இது வேறுபட்டதாக விளங்கும். இதனை வழக்கு மொழி என்றும் அறியலாம். வழக்கு மொழி அல்லது வட்டார மொழி என்பது பகுதிகளுக்கு ஏற்ப, காலத்திற்கு ஏற்ப, இன்னும் பிற புறநிலை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறுபடும். ஒரே மொழியில் ஒரே பொருளை குறிக்கும் ஒரே சொல்லெனினும் அது வழக்கு மொழியாக அமையும் போது அதன் ஒலிப்பு முறையும் ஒலிப்பு அளவும் ஒரே வகையில் அமைவதில்லை. வழக்கு மொழிகளை எழுத்து மொழியாக பயன்படுத்தும் போது அவ்வழக்கு மொழிகளின் வட்டார பண்புகளை அறியாமல் அவற்றின் பொருளையும் ஆற்றலையும் உணர இயலாது. வழக்கு மொழியை பேசும்போதும் கேட்கும் போதும் உருவாகிற உணர்வுகள் மற்றும் புரிதல்கள் எழுத்து மொழியில் உருவாவதில்லை. வழக்கு மொழிகளிலிருந்து ஒருவன் பெறும் மொழி வளமும் மொழி திறனும் தான் அந்த மொழிக்குரிய மக்களுடன் அவனுக்கான தொடர்புகளும் உறவுகளும் நெருக்கமாக பெருக்கமாக அமைய வழிவகுக்கும். மக்களோடு தொடர்பில்லாமல் மக்கள் பேசும் வழக்கு மொழியை எழுத்து மொழியால் புரிந்து கொள்ள இயலாது. எழுத்துக்களில் காட்சிகள் விரிய வேண்டுமானால் அவ்வெழுத்துக்களுக்குரிய பொருள் புரிய வேண்டும். எழுத்துக்கும் பொருளுக்கும் தொடர்புடைய பேச்சும் வழக்கும் அறிந்தவையாக புரிந்தவையாக இருத்தல் வேண்டும். இல்லையேல் எழுத்து மொழி உரிய பொருளை உணர்த்தாது, உரிய காட்சியை அகத்தில் திரையிடாது. இலக்கண முறைப்படி இலக்கிய முறைப்படி அமையும் எழுத்துக்கள், சொற்கள், வாக்கியங்கள் யாவும் எழுத்து மொழியாக இயங்குகிறது. இவ்வரம்புகளுக்கு ஆட்படாமல் சொற்களின் ஒலிப்பு முறைகள், ஒலிப்புக்கான அளவுகள் ஒலிப்பின் போது நிகழும் உடல் மொழிகள் போன்ற யாவும் வழக்கு மொழியாக இயங்குகிறது. வழக்கு மொழிக்கான இந்த சிறப்பு கூறுகளை அறிந்திருந்தால் மட்டுமே அவற்றுக்கான எழுத்து மொழி இயங்கும் உயிர்ப்பை கொண்டதாக விளங்கும். அதாவது புரிந்து கொள்ளவும் புரிய வைக்கவுமான ஆற்றலை கொண்டிருக்கும். காலப்போக்கில் புரிதலை லகுவாக்கவும் விரைவாக்கவும் நடந்த தொடர்ச்சியான முயற்சிகளிலிருந்து கூத்து, நாடகம் போன்ற கலைமொழி பரிணாமம் பெற்றது. கருத்து சிதைவுகளின்றி திரிவுகளின்றி அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்ல மேற்கொண்ட இடையறாத முயற்சிகளிலிருந்து எழுத்து வடிவங்களும் இலக்கிய செழுமை மற்றும் இலக்கண வளமை போன்ற பரிணாமங்களும் நிகழ்ந்தன. எழுத்து, சொல், வாக்கியம், இலக்கியம், இலக்கணம் போன்ற வளர்ச்சிகளை ஒரு மொழி பெற்றிருந்தாலும் இத்தகைய வடிவங்களோடு தொடர்பில்லாத, அறிமுகமில்லாத எளிய மக்களிடையே எப்போதும் உயிர்ப்புடன் இயங்குவது பேச்சு மொழி என்னும் வழக்கு மொழியே ஆகும். இலக்கியம், இலக்கணம் போன்றவற்றுடன் தொடர்புடைய கல்வி கற்றோரும் வழக்கு மொழிகளை பயன்படுத்துவதே அன்றாட நடைமுறையாகும். அத்தகைய வழக்கு மொழிகளையும் எழுத்து மொழிகளையும் களப்பணியாற்றுவோர் கற்று தேர்வதும் கையாளுவதும் அமைப்பாதலில் இன்றியமையாத தேவையாகும். ஒவ்வொரு மொழியிலும் ஒவ்வொரு தளத்திலும் இடம், காலம் மற்றும் வாழ்க்கை முறை போன்றவற்றை சார்ந்து தேவைகளின் அடிப்படையில் மனிதன் தனக்கான சொற்களை படைக்கிறான். ஒரே பொருளை குறிப்பதாக இருந்தாலும் சொற்கள் மொழிக்கு மொழி மாறுபடும். ஒரே மொழியில் இடத்திற்கு இடம் மாறுபடும். ஒரே இடத்திலும் காலத்திற்கு காலம் மாறுபடும். இவ்வாறான மாறுபாடுகள் எண்ணிலடங்காதவையாகும். சமூகம், அரசியல், பொருளியல் மற்றும் பண்பாடு போன்ற இன்னபிற தளங்கள் யாவிலும் மனிதனுக்கு தேவையான, மனிதனால் உருவான, தொடர்ந்து உருவாகி கொண்டே இருக்கும் சொற்கள் கணக்கிலடங்காதவையாகும். இத்தகைய சொற்கள் பெயர் சொற்களாகவும் வினை சொற்களாகவும் இன்னபிற சொற்களாகவும் பிறந்து பயன்பாட்டின் அடிப்படையில் அவை செழுமையுற்று அச்சொற்களுக்குரிய மொழிக்கு வளம் சேர்க்கின்றன. ஒரு மொழியில் அல்லது உலக மொழிகளில் உருவாகும் அத்தனை சொற்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படாது. அன்றாட தேவைகளுக்கேற்ப ஒவ்வொருவருக்கும் குறிப்பிட்ட அளவிலான சொற்கள் மட்டுமே பயன்படும். ஒருவனுக்கு தேவைப்படும் சொற்கள் இன்னொருவனுக்கு தேவைப்படாது. விவசாய தொழில் செய்பவனுக்கு பயன்படும் சில சொற்கள் கட்டிடத் தொழில் செய்பவனுக்கு தேவைப்படாது. பெட்டிக்கடைக்காரனுக்கு தேவைப்படும் சொற்கள் வட்டிக்கடைக்காரனுக்கு பயன்படாது. இவ்வாறு துறைக்கு துறை கையாளப்படும் சொற்கள் மாறுபடும். மனிதனுக்கு மனிதன் சொற்களுக்கான பயன்பாடுகளும் மாறுபடும். அனைவருக்கும் பொதுவான அன்றாட புழக்கத்தில் உள்ள சொற்களை தவிர ஒவ்வொரு தளத்திலும் ஒவ்வொரு துறையிலும் பயன்பாட்டில் உள்ள குறிப்பான சிறப்பான பிற சொற்களையே கலை சொற்களாக அறிகிறோம். அனைத்து தரப்பு மக்களையும் தொடர்பு கொள்கிற, அனைவருக்கும் தொண்டாற்றுகிற, அமைப்பாதல் பணிகளை மேற்கொள்கிற ஒவ்வொருவரும் இவ்வாறான கலை சொற்களை கற்கவும் கையாளவும் வேண்டியது மிக மிக இன்றியமையாததாகும்.
பல்வேறு சாதிகள், பல்வேறு மதங்கள், பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு நாடுகள், பல்வேறு மொழிகள், பல்வேறு தொழில்கள், பல்வேறு பண்பாடுகள் என மக்கள் பல்வேறு அடையாளங்களை பெற்றிருப்பதால் அவர்கள் பயன்படுத்தும் சொற்களும் பல்வேறு வகைகளை கொண்டிருக்கின்றன. அதாவது மக்களுக்கு பல்வேறு வகையான கலை சொற்களை படைக்கவும் பயன்படுத்தவும் வேண்டிய நிலை உருவாகிறது. ஒரு துறைக்கான கலை சொற்களை அறிந்து கொள்ளாமல் பயன்படுத்தாமல் அத்துறை சார்ந்த மக்களுடன் தொடர்பு கொள்ளவோ நெருக்கமான உறவு கொள்ளவோ இயலாது. தொழிலாளர்களுடன் தொடர்பு கொள்ளவும் உறவு கொள்ளவும் தொழிலாளர்களுக்காக பாடாற்றவும் தொழிலாளர்களை அமைப்பாக்கவுமான பணிகளை ஆற்றுவோர் தொழிலாளர்களுக்குரிய அன்றாட பயன்பாட்டு சொற்கள், அத்துறைக்கான கலை சொற்களை கற்றுக்கொள்வதும் அவற்றின் பொருள் மற்றும் பயன்பாடு ஆகியவற்றை அறிந்து கொள்வதும் தவிர்க்க இயலாதவையாகும். அரசு துறைகள், பொதுத்துறைகள் மற்றும் தனியார் துறைகள் போன்றவற்றில் தொடர்புடைய மக்களோடு தொடர்பு கொள்வதற்கும் உறவு கொள்வதற்கும் அந்தந்த துறைகளை சார்ந்த கலை சொற்கள் இன்றியமையாதவையாகும். அரசியல் துறை, சட்டத்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறை போன்றவற்றின் கலை சொற்களும் இத்துறைகளை சார்ந்த மக்களுடனான தொடர்புகளை உறவுகளை வலுப்படுத்துவதற்குரிய தேவைகளாகும். இந்துத்துவம், சமணம், பௌத்தம், சீக்கியம், கிறித்தவம், இஸ்லாமியம் போன்ற மதம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த கோட்பாடுகளுக்குரிய கலைச்சொற்களை கையாளுவதிலிருந்தே அத்தகு ஆத்திக தளத்தில் உள்ள மக்களுடன் நெருக்கமாகவும் இணக்கமாகவும் இருத்தல் இயலும். அதை போலவே நாத்திக கோட்பாடுகளுக்குரிய கலைச்சொற்களை கொண்டே அத்தகு தளத்தை சார்ந்த மக்களை நெருங்க முடியும். மாணவர்கள், இளைஞர்கள் எனப்படும் இளைய தலைமுறையினரிடையேயே புழங்கும் சிறப்பு சொற்கள், கலைச்சொற்கள் போன்றவற்றின் மூலமே அவர்களுடன் உறவாடவும் செயலாற்றவும் இயலும். இவ்வாறு ஒவ்வொரு துறைக்குமான கலைச்சொற்கள் அத்துறையை சார்ந்தோருக்கு மட்டுமன்றி ஒரே களத்தில் நிற்கும் ஒவ்வொருவருக்கும் தேவைகளாக அமையும். அமைப்பாக்கும் கடமையாற்றுவோருக்கு மட்டுமின்றி அமைப்பாதலுக்குரிய மக்களுக்கிடையிலும் இத்தகைய புரிதல் பயன்பாடும் தேவையாகும். விவசாயத்திற்குரிய கலைச்சொற்கள் வணிகத்துறையை சார்ந்தோருக்கும், வணிகத்துறைக்கான கலைச்சொற்கள் சட்டத்துறையை சார்ந்தோருக்கும், சட்டத்துறையில் புழங்கும் கலைச்சொற்கள் தொழில்துறையை சார்ந்தோருக்கும், இப்படி ஒரு துறையை சார்ந்த கலைச்சொற்கள் பிற துறைகளை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் பயன்படுவதாக இருக்கும். இத்தகைய கலைச்சொற்களிலிருந்தும் மக்களின் அன்றாட வழக்கு மொழிகளிலிருந்தும் ஒருவரின் மொழி வளமும் மொழி திறமும் வளர்ச்சியடையும், வலுவடையும். அதாவது ஒருவரின் சொல்லாற்றலும் ஆளுமையும் பெருகும். மக்களுடனான தொடர்புகளும் அமைப்பாக்க செயற்பாடுகளும் லகுவாகும்.
ஒருவருக்கொருவர் தமக்கிடையிலான தொடர்புகளையும் உறவுகளையும் செழுமைப்படுத்திக் கொள்வதற்கு புரிதல்கள் முதன்மையானவையாகும். அதாவது ஒவ்வொருவரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல், தேவைகளை புரிந்து கொள்ளுதல், அவரவர் பின்பற்றும் கொள்கை கோட்பாடுகளை புரிந்து கொள்ளுதல், செயல் திட்டங்களை புரிந்து கொள்ளுதல், வெற்றி தோல்விகளை புரிந்து கொள்ளுதல், இவை போன்ற புரிதல்கள்தாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் முதன்மையான தேவைகளாகும். இதற்கு மொழிகளும் சொற்களும் பெரும் பங்கு வகிக்கின்றன. குறிப்பாக கலை சொற்களின் பங்களிப்பு மகத்தானதாக அமையும். கலை சொற்கள் ஒரே மொழியிலிருந்து மட்டுமின்றி பிற மொழிகளிலிருந்தும் பங்காற்றும். அமைப்பாக்க நடவடிக்கையில் ஒவ்வொருவரின் புரிதல் திறன்களை மேம்படுத்துவதும் புரிதல்களை எளிதாக்குவதும் விரைவாக்குவதும் வெற்றிகரமாக நிகழ்வதற்கு தொடர்புடைய மக்களுக்குரிய வழக்கு மொழி சொற்களும் பெயர் சொற்கள், வினை சொற்கள் மற்றும் புறவகை சார்ந்த சொற்கள் உள்ளடங்கிய கலை சொற்களும் அடிப்படையான தேவைகளாகும். கருத்தினில் தெளிவு பெற கலை சொற்கள் வேண்டும். மக்கள் களத்தினில் அவற்றை அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.